பல பேர் நான் படித்து முடித்த புதுசில் நம்பவே இல்லை. நம்பாமலே வந்து அதே ஒன்ட்ட வந்த வைத்தியம் பார்த்தா எப்படியா சரியாகும் இதில் இருந்து கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தில் நான் வந்து மருத்துவத்துறையில் புகுந்த போது இன்றைக்கி கர்ப்பிணினாலே வந்து பார்த்திங்கன்னா நோயாளியாக ட்ரீட் பண்ணுறாங்க சமூகத்தில். நான் மருத்துவர் ராஜா ஷேக்பீர். அதாவது நான் வந்து அடிப்படையில் ஒரு விவசாயத்து குடும்பத்தில் பிறந்தவன். அந்த விவசாயத்து குடும்பத்தில் பிறந்து இந்த மக்களுக்கு நல்ல உணவு கொடுக்க வேண்டுங்கிறதுல எங்கள் அப்பா வந்து ரொம்ப தரமான உணவு கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப டெடிக்கேட்டடாக அந்த விவசாயத்துக்கான அனைத்து பங்களிப்பையும் செய்வாங்க. அந்த அடிப்படையில் அந்த விவசாய குடும்பத்திலேருந்து நான் படித்து வளர்ந்து வந்து நான் ஒரு நேச்சுரோபதி அண்ட் அக்குபஞ்சர் இயற்கை மருத்துவராக இன்று சமூகத்தில் செயல்பட்டுட்டு வரேன். இந்த அடிப்படையில் நாங்கள் சென்னைக்கு வந்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 10 கிளினிக்கில் நம்மளுடைய சுகம் குணம் அப்படிங்கிற ஒரு கிளினிக்கை வந்து வடிவமைச்சோம். வடிவமைச்சு மக்களுக்கு ஒரு முறையான மருத்துவம் இயற்கை தன்மையில் மருந்து இல்லாமல் ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில், அதாவது எது எதெல்லாம் இயற்கை தன்மையில் சுகமாகுமோ அந்த இயற்கை தன்மையில் சுகமாக்கக்கூடிய அனைத்து முறைகளையும் நம்ம சிகிச்சை மையத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடி அக்குபஞ்சர், சித்தா, ஆயுர்வேதா, இயற்கை மருத்துவம், டான் தெரப்பி, ஃபிசியோதெரப்பி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு 100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஆரம்பித்த கிளினிக் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3520 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம கிளினிக் நடைபெற்றுட்ருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா மக்கள்கிட்ட இருந்தும் ஹானஸ்டான சர்வீஸ், வர்றவங்க ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து தனித்தன்மையோடி செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தோடி அணுகக்கூடிய ஒரு முறை தான் இன்றைக்கி சுகம் குணம்ங்கிறதுல செஞ்சிட்ருக்கோம். அதில் முதன்மையாக பார்த்தீங்க அப்படின்னா டயக்னோசிஸில் நாடி பரிசோதனை. பல பேர் நான் படித்து முடித்த புதுசில் நம்பவே இல்லை. நம்பாமலே வந்து அதே ஒன்ட்ட வந்த வைத்தியம் பார்த்தா எப்படியா சரியாகும் அப்படிங்கிற கேட்கக்கூடிய காலத்தில் இருந்து கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தில் நான் வந்து மருத்துவத்துறையில் புகுந்தபோது என்னுடைய டெடிக்கேஷன், என்னுடைய ஆர்வம் மக்களுக்கு மனதையும் உடலையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு செயலை நம்ம நிச்சயமாக செய்யும்போது ஹெல்த் is wealth, ஹெல்த்தையும் ஃபோக்கஸ் பண்ணணும், வெல்த்தையும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய மக்களுக்கு ஹெல்த்தையும் வெல்த்தையும் வளமாக கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறையை வந்து அதுக்காக வேண்டி ஆரம்பிக்கப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் தான் வாழ்வியல் அகாடமி. அந்த வாழ்வியல் அகாடமியில் பார்த்திங்கன்னா வாழ்வியலை போதிக்கக்கூடிய அனைத்து கல்வியும், அதாவது நீங்கள் மருந்தே எடுத்துகிட்டு இருக்கீங்க, மருத்துவமே எடுத்துகிட்டு இருக்கீங்க, காலம் முழுக்க எனக்கு அதுலேருந்து விடுதலை அடைய மாட்டோமா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வந்த மக்கள் வச்ச கேள்வியில் அப்போ நம்ம என்ன செஞ்சால் இது வந்து மக்களுக்கு வந்து மருந்து இல்லாமல் மருத்துவம் இல்லாமல் மக்களை கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்டது தான் வாழ்வியல் அகாடமி. அதில் வந்தீங்கன்னா ஹெல்த்துக்கான ரகசியத்தையும் ஆரோக்கியத்துக்கான ரகசியத்தையும் முழுமையாக உங்களுக்கு டீச் பண்ணும்போது அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸலண்ட், அதாவது இயற்கை மருத்துவத்துறையில் இயற்கை நீங்களே ஒரு உங்கள் உடம்பை, அதாவது உலகத்திலே மிகப்பெரிய சீக்ரெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களை உணர்ந்து உங்களை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உள்ள செயல்பாடுகளை செய்யும்போது தான் நீங்கள் முழுமையாக மருந்து இல்லாமல் மருத்துவம் இல்லாமல் வாழ முடியும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடி இந்த வாழ்வியல் அகாடமிங்கிற இன்ஸ்டிடியூஷனை தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் பல மக்களுக்கு அதாவது இன்றைக்கி கர்ப்பிணினாலே வந்து பார்த்திங்கன்னா நோயாளியாக ட்ரீட் பண்ணுறாங்க சமூகத்தில். அந்த நோயாளியாக ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அது ஒரு ஆரோக்கியமான விஷயம், அது ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அதற்கான கல்வியும் அதற்கான வாழ்வியலையும் அதற்கு எப்படி எப்படிலாம் அந்த ஸ்டேஜஸில் நீங்கள் என்னென்ன ஃபஸ்ட் மந்த்தில் என்ன பண்ணணும், செகண்ட் மந்த்தில் என்ன பண்ணணும், தேர்ட் மந்த்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறையான ஒரு எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கைனகாலஜி டீம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக செயல்பட்டு இன்றைக்கி வலிமை பெற்றுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மெயினாக வந்து எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி படிப்பு தெரியும், மருத்துவம் எப்படி பார்க்கணுன்னு தெரியும். ஆனால் எப்படி வந்து ஒரு கிளினிக் நடத்தணுங்கிறது தெரியாது. அந்த கிளினிக் நடத்தக்கூடிய ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கில்லையும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையில் வந்து நிறைய இடங்களில் போய் நான் லேர்ன் பண்ணி இதை செஞ்சிட்ருக்கோம். அப்போ செய்யும்போது தான் வந்து ஒரு முழுமையான ஒரு ஹாஸ்பிட்டலேஷன், அதாவது ஒரு 10 பேருக்கு சம்பளம் கொடுக்கும்போது தான் நீங்கள் யாருங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அப்போந்தான் உங்களுக்கு இந்த ஆண்டர்பிரினர் ஸ்கில் தேவைப்படுது. ஒரு மருத்துவனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு முறையான ஒரு நிர்வாகத்தை நடத்த வேண்டிய காலகட்டாயத்தில் நீங்கள் சரியாக மருத்துவம் செய்யும்போது அந்த மருத்துவர்களுக்கு எல்லாத்துக்குமே இதை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் ஸ்கில் இதை கண்டிப்பான முறையில் தெளிவான முறையில் நீங்கள் கற்றுக்கிட்டு அதை செய்யும்போது உங்களுடைய மருத்துவமனை இன்னும் வளமாக இருக்குங்கிறது என்னுடைய மருத்துவ சக ஊழியர்களுக்கும் என் துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊண்டுகோலாக இருக்கும் அப்படிங்கிறதான் இதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றத்துக்குள்ளே மனிதனுக்குள்ள மாற்றத்துக்கான செயலை வந்து செய்யணும் அப்படின்னா மருத்துவத்துறை மூலமாக மட்டும்தான் செய்ய முடியும். இதில் ரெண்டு விதமாக செய்ய முடியும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம், இன்னொன்று வந்து வாழ்வியல் கல்வி. அதாவது எஜுகேஷன் மூலமாக உங்களை வந்து துரிதப்படுத்திட முடியும். அதாவது லைஃப் ஸ்டைல், இந்த எப்படி சாப்பிட்ணும், எப்படி தூங்கணும், எப்படி நடக்கணும், எப்படி ஃபிட்னஸ் வச்சுக்கணும், எப்படிலாம் முறைப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு இயற்கை மருத்துவத்தின் மூலமாக, குறிப்பாக இயற்கை மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வளமான கல்வியை இன்னைக்கு கொடுத்து மக்கள்கிட்ட சுகம் குணம்ங்கிற நிறுவனம் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் செயல்பட்டுருக்கு. அந்த செயல்படுறதுக்கான காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ். மக்கள்கிட்ட இது வரைக்கும் உண்மையோடையும் சத்தியத்தோடையும் அதிகமான ஒரு செயல்பாட்டை, அதாவது உண்மையோடையும் சத்தியத்தோடையும் ஒரு நேர்த்தியோடையும் கிளாசிக்கல் முறையில், அதாவது பாரம்பரிய முறையில் இன்னைக்கு வரைக்கும் அதில் தொன்று தொட்டு செயல்படுறதுனால அனைத்து நோய்களுக்கும் இயற்கை மருத்துவத்தில் விடுதலை இருக்குது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கான செயல்பாடும் கல்வியும் இந்த வாழ்வியல் அகாடமியில் இருக்குது. எல்லா தொகுப்பையும், அதாவது சுகம் குணம் பார்த்திங்கன்னா மெடிசன், கன்சல்டிங், தெரப்பி, எஜுகேஷன், இந்த நாலும் சேர்ந்தது தான். இந்த மருத்துவத்துறைக்கு வர முழுமையான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு அதாவது செயற்கை மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெருகிட்டே போகுது. செயற்கை மருத்துவத்துக்கு மக்கள் அடிமையாகிட்டே போகிறாங்க. அந்த செயற்கை மருத்துவத்திலிருந்து மக்களை விடுதலை கொடுக்க வேண்டும். எப்படியாச்சும் ஒரு விடுதலை கொடுக்கறதுக்கான செயல் நம்ம அந்த ஆத்மகரமாக இந்த உலகத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடி தான் இந்த மருத்துவமனை தொடங்கப்பட்டுச்சு. இப்போ இந்த மருத்துவமனையினுடைய சிறப்பு ஸ்பெசிஃபிகேஷன், ஸ்பெஷலைசேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனிதனுக்கு மூன்று விதமான செயலையும், அதாவது அந்த மூன்று விதமான செயல்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன் இப்போது. அதாவது போஸ்டர் சேஞ்சஸ், அதாவது உடம்பினுடைய கட்டமைப்பினுடைய மாற்றத்தை ஏற்படுத்துது. அதாவது இந்த ஸ்கெலிட்டன் சிஸ்டம், இந்த ஸ்கெலிட்டன் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா எப்பொழுதுமே இந்த அஸ்திக்கெட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உள்ளுறுப்புகளுடைய இயக்கம் மிக சீராக இயங்கும். அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா பயோகெமிக்கல் சேஞ்சஸ், இயற்கை மருந்து, இயற்கை உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற ஒரு கொள்கையின் மூலமாகவும், சித்த மருத்துவத்தின் மூலமாகவும், ஆயுர்வேத மருத்துவத்தின் மூலமாகவும், இயற்கை நேச்சுரோபதியில் உள்ள டயட் மூலமாகவும் இந்த கிளினிக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து செயல்பட்டுருக்கோம். அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி சேஞ்சஸ், அதாவது சக்தி மண்டலங்கள், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அக்குபஞ்சர் ரீதியாகவும், பிராணிக் ஹீலிங் ரீதியாகவும், ரேக்கி ஹீலிங் ரீதியாகவும், சவுண்ட் ஹீலிங் மூலமாகவும் இந்த சக்தி மண்டலத்தை சரி பண்ணக்கூடிய மூன்று வல்லமையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுகம் குணம் மருத்துவமனையில் இருக்குது. அதாவது எனர்ஜி சேஞ்சஸ், பயோகெமிக்கல் சேஞ்சஸ், அடுத்தால போஸ்டர் சேஞ்சஸ். அதாவது நீங்கள் யூடியூப்ஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, அப்படி கழுத்தை இது உடைக்கும் போது சடக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கைரோப்ராக்டிக் ட்ரீட்மெண்ட். அதோடைய ஸ்பெசிஃபிகேஷனாக உங்கள் முதுகு தண்டுவடத்தில் வரக்கூடிய பிரச்சனை, உங்கள் எலும்பில் வரக்கூடிய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையாக அணுகக்கூடிய இடம்தான் இந்த சுகம் குணம். முதல்ல இந்த மருத்துவத்துறைக்கு நாங்கள் வந்த புதுசில் நாடி பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இதெல்லாம் என்னையா வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேலியும் கிண்டலுமாக பார்த்தவங்க இன்றைக்கி அதில் உள்ள செயல்பாடு நாடி பார்த்துட்டோன்னே உங்களுக்கு இந்தந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கான செயல்பாடு இருக்குது, இதற்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கி பார்த்த பிறகு யாரெல்லாம் என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டாம் அப்படின்னு மறுத்தாங்களோ வெறுத்தாங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்களேன், உங்களை பார்க்கணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்களேன், அன்றைக்கி இந்த நாக்கு தவறாக பேசிருச்சு மன்னிச்சிருங்க அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி எங்கள்கிட்ட உண்மைத்தன்மை இருக்கிறதுனால மக்கள் திரும்ப திரும்ப வராங்க, திரும்ப திரும்ப கேட்குறாங்க, அப்பாயின்மெண்ட்ஸுக்காக வேண்டி நிறைய காத்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த காலத்திலையும் இயற்கை தோற்று போவதில்லை, இயற்கை வென்றே தீரும். அந்த அடிப்படையில் தான் நம்ம கிளாசிக்கல் டயக்னோசிஸில் நாடி பரிசோதனைங்கிறது ரொம்ப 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 முக்கியமான பரிசோதனை. இதை பார்த்து வியந்தவங்க, இதை பார்த்து செயல்பட்டவங்க இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நோயிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டிருக்காங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லா மருத்துவமனையிலையும் ரிலீஃப்கான வேலை மட்டும்தான் செயல்பட்டுருக்கு, க்யூருக்கான வேலை செயல்படலை. நம்ம க்யூருக்கான வேலையை மட்டுமே நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரூட் காஸ் க்யூரை மட்டுமே நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை மையத்தை தான் நம்ம செயல்பட்டு நடத்திட்டு வரோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.